கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான வெங்கடாச்சலபதி தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தரிசித்து அருள் பெற்று செல்லும் அந்த ஏழுமலையான் திருப்பதி திருமலையில் குடிகொண்ட வரலாற்றை இன்றைய அறிவோம் ஆன்மீகம் காணொளியில் காண்போம். ஒரு சமயம் கங்கை நதிக்கரையில் காசியப்ப முனிவர் தலைமையில் முனிவர்கள் கூடி ஒரு யாகம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த நாரதர், இந்த யாகம் எதற்காக செய்கிறீர்கள்? இந்த யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு முனிவர்கள், இந்த யாகம் உலக நன்மைக்காக செய்கிறோம். யாகத்தின் பலனை மும்மூர்த்திகளில் யார் சாந்தமானவரோ அவருக்கு தருகின்றோம் என்று கூறினர். பிறகு அந்த மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை பிருகு முனிவரிடம் ஒப்படைத்தனர். பிருகு முனிவர் உள்ளங்காலில் ஒரு கண் உள்ளவர். அவருக்கு ஞானம் சற்று அதிகம். அது மட்டுமல்ல, அவருக்கு கர்வமும் சற்று அதிகமாகவே இருந்தது. பிருகு முனிவர் முதலில் கைலாயம் சென்றார். அங்கு சிவபெருமான் அன்னை பார்வதியுடன் ஆலோசனையில் இருந்ததால் இவரை கண்டுகொள்ளவில்லை. அதனால் ஆத்திரத்துடன் அங்கிருந்து சத்தியலோகம் சென்றார். அங்கே பிரம்மாவும் சரஸ்வதியும் வேறு அலுவல் காரணமாக இவரை கண்டுகொள்ளாததால் ஆத்திரத்துடன் அங்கிருந்து கிளம்பி சென்றார். பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருந்த பெருமாளின் வைகுண்டத்திற்கு வந்த பிருகுமுனிவர் ஆத்திரத்தில் அவரது நெஞ்சிலே உதைத்து விட்டார். உடனே பெருமாளோ அவருடைய உதைத்த பாதத்தை வருடி கொடுப்பது போல் அவருடைய உள்ளங்காலில் இருந்த கண்ணை பறித்து விட்டார். உடனே பிருகுமுனிவரின் அகந்தை அழிந்தது. அவர் தனது செயலுக்கு பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டு பெருமாளே சாந்தமானவர் என முடிவு செய்தார். ஆனால் லட்சுமி தேவியோ தான் குடிகொண்டிருக்கும் திருமாலின் மார்பில் எட்டி உதைத்த முனிவரின் பாதத்தை வருடிவிட்ட செயலை கண்டு ஆத்திரமடைந்து திருமாலை விட்டு பிரிந்து பூலோகம் சென்றார். திருமகளை தேடி பூமிக்கு வந்த திருமால் வேங்கடமலை அருகே ஒரு புற்றின் கீழ் அமர்ந்து தவக்கோலத்தில் ஆழ்ந்தார். அவருக்கு உதவ நினைத்த பிரம்மாவும் ஈசனும் பசு மற்றும் கன்று குட்டியின் வடிவெடுத்து பூலோகம் வந்தனர். இத்தனை சங்கதிகளையும் சூரிய பகவான் மூலம் அறிந்த மகாலட்சுமி மாடு மேய்க்கும் பெண்ணாக உருக்கொண்டு அந்த பசுவையும் கன்றையும் சோழ மன்னனுக்கு விட்டார். பசுக்களை வாங்கிய சோழ மன்னர் அவற்றை பணியாட்கள் மூலம் வேங்கடமலைக்கு மேய்ச்சலுக்கு அனுப்பினார். அங்கே எறும்பு புற்று ஒன்றில் மகாவிஷ்ணுவை கண்ட பசுக்கள் தாமாக முன்வந்து அங்கே பால் சுரக்க ஆரம்பித்தன. அதனை ஏற்று மகாவிஷ்ணுவும் பசியாறி வந்தார். இதற்கிடையே அரண்மனையில் பசுக்கள் பால் தருவதில்லை என்பதை அறிந்த மன்னனின் ஆட்கள் அந்த பசுக்களை பின்தொடர்ந்தன.
அந்த பசுக்கள் காட்டில் உள்ள ஒரு புற்றின் மீது நின்று பால் சுரப்பதை அறிந்து ஆத்திரத்தில் ஒரு கோடாரியை எடுத்து அந்த புற்றின் மீது எறிந்தன. அந்த கோடாரி பட்டு உள்ளே இருந்த திருமாலின் தலையில் இரத்த காயம் ஏற்பட்டது. தனது காயத்திற்கு மூலிகைகளை தேடி காற்றுக்குள் சென்ற திருமால் அங்கே வராகமூர்த்தியின் ஆசிரமத்திற்கு அருகே வகுலாதேவியின் ஆசிரமத்தை கண்டார். இந்த வகுலாதேவி கிருஷ்ணாவதாரத்தில் கோகுலத்தில் கண்ணனை வளர்த்து ஆளாக்கிய தாய் யசோதை. யசோதைக்கு ஒரு குறை இருந்தது. கண்ணனை வளர்த்து ஆளாக்கிய யசோதை கண்ணனுடைய திருமணத்தை காண முடியவில்லை. அந்த குறையை போக்க இந்த ஜென்மத்தில் அவருடைய திருமணத்தை நடத்தி வைக்க வகுலாதேவியாக பிறந்திருக்கிறார். திருமால் அவரை அன்புடன் அம்மா என்று அழைக்க வகுலாதேவியும் அவரை சீனிவாசன் என்று பெயரிட்டு அன்புடன் அரவணைத்துக் கொண்டார். மறுபுறம் வேங்கடமலையை ஒட்டி சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் தனக்கு பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகமாமுனிவரின் ஆலோசனைப்படி புத்திரகாமேஷ்டி யாகம் ஒன்றை செய்ய நாள் குறித்து அதற்காக இடத்தை தூய்மைப்படுத்திய போது பூமியில் புதைந்திருந்த ஒரு பெட்டி கிடைத்தது. அந்த பெட்டியில் தாமரை மலரின் மீது படுத்திருந்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்ற ஒரு பெயர் உண்டு. எனவே அந்த குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டு அரசன் ஆகாசராஜன் வளர்த்து வந்தான். காலப்போக்கில் பத்மாவதியும் வளர்ந்து பருவ பெண்ணாக வளர்ந்து விட்டார். ஒரு நாள் தனது தோழிகளுடன் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த பொழுது நாரத முனிவர் அவரை சந்தித்து அவரது உள்ளங்கையை பார்த்து அவரது எதிர்காலத்தை சொன்னார். உலகை காக்கும் மகாவிஷ்ணுவே அவருக்கு கணவராக வருவார் என்றும் முன்கூட்டியே கூறினார். மறுபுறம் வகுலாதேவியிடம் வளர்ந்து கொண்டிருந்த சீனிவாசன் ஒரு நாள் காட்டிற்கு வேட்டையாட சென்ற பொழுது ஒரு யானையை துரத்தி கொண்டு சென்றார். அந்த யானை பத்மாவதியும் அவருடைய தோழிகளும் விளையாடி கொண்டிருந்த தோட்டத்திற்குள் புகுந்தது. யானையை கண்ட பத்மாவதி பயத்தில் அலற சீனிவாசன் அந்த யானையை விரட்டி பத்மாவதியை காத்தார். காத்து காதல் கொண்டார். இருவர் உள்ளங்களும் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. சீனிவாசனுடைய உள்ளத்தை அறிந்த வகுலாதேவி அவரது ஆலோசனைப்படி தனது மகனுக்கு பத்மாவதியை பெண் கேட்க அரசன் ஆகாசராஜனை சந்திக்க அவரது அரண்மனைக்கு புறப்பட்டு சென்றார். வகுலாதேவி அரண்மனையை அடையும் முன் சீனிவாசனே குரத்தி வேடமிட்டு அரண்மனைக்கு சென்று அரசன் ஆகாசராஜனை சந்தித்து பத்மாவதிக்கு மகாவிஷ்ணுவே மணமகனாக வருவார் என்றும் அந்த மகாவிஷ்ணு சீனிவாசனாக இந்த திருமலையில் வகுலாதேவியின் மகனாக இருக்கிறார் என்றும் அவருக்காக வகுலாதேவி தங்களிடம் பெண் கேட்டு வருவார் என்றும் குறி கூறி சென்றார்.
குறத்தி கூறியது போல் வகுலாதேவியும் பெண் கேட்டு வர அரசன் ஆகாசராஜன் பத்மாவதியை சீனிவாசனுக்கு திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டு இரு வீட்டாரும் திருமண ஒப்பந்தம் செய்து கொண்டனர். பத்மாவதியோ அரசரின் செல்வ மகள். அரசனுக்கு ஈடாக திருமணத்தை நடத்த திருமண செலவுகளுக்காக சீனிவாசன் குபேரனிடம் பணத்தை கடனாக பெற்றான். ஈசனும் பிரம்மாவும் முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் கலந்து கொண்டு சீனிவாசன் பத்மாவதி கல்யாணத்தை சிறப்புடன் நடத்தி வைத்தனர். அது நடந்த இடம் இந்த திருமலை ஆதலால் இங்கு இன்றும் நித்திய கல்யாண உற்சவம் நடைபெற்று வருகிறது. அன்று முதல் இந்த திருமலையிலேயே வாசம் கொண்டு ஏழுமலையான் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லாம் எல்லா வளங்களையும் நலங்களையும் அளித்து கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கி வருகிறார். ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா.